அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம இப்போ அடுப்பை பற்றி குக்கர் வச்சுக்கலாம். இதுக்கு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 தக்காளி, மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம். கறி கழுவி வச்சுருக்கோம். இன்றைக்கி தான் ஆக்க போகிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். இது தாளிச்சத்துக்கு, இது கறியில் போட்டுக்கலாம். வத்தத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு போடலாம். இதில் இஞ்சி பூண்டு போடுறேன். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி, மல்லி இலை, வெங்காயம், உப்பு, வத்தத்தூள் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கிளறி தாளிசத்தில் ஊற்றிடலாம். இப்போ நம்மளுக்கு தாளிசம் நல்லா முருவிட்டு இப்போ நம்ம கறியை போட்டுக்கலாம். இது மல்லிப்பொடி, இதுக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி கிளறி விட்டு மூடி விசில் வர வைப்போம். இது பீஃபு, அதனால் ஒரு 10 விசில் வரட்டும். இது நம்ம வீட்டில் திரிச்ச குழம்பு தூள், அது ஒரு அரை ஸ்பூன், அரை கரண்டி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு, கிளறி விட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டு விசில் வர வைப்போம். குக்கர் போட்டு மூடி வச்சாச்சு. இனி விசில் வரட்டும். இப்படி தீயில 3 விசில் வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிடுவோம் தீயை. இதுக்கப்புறம் விசில் வரட்டும். சிம்மில் விசில் வரதுக்கு எவ்வளோ லேட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சிம்மில் ஒரு 6 விசில் வரட்டும். பெருசாக ஒரு 3 விசில் வந்துட்டுல பெரிய தீயில. இப்போ சிம்மில் தீயில ஒரு 6 விசில் வந்தோன்னா நம்ம குக்கர் ஆஃப் பண்ணிடலாம்.
நம்மளுடைய கிரேவி ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? எப்படி அழகாக சூப்பராக ரெடி ஆகிட்டா?